ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவாதி தேவனுடைய நாமத்தின்படி மறுபடியும் இன்றைக்கு நாம் ஒவ்வொருவரையும் சந்திக்கிறதற்கு கர்த்தர் கிருபை கொடுத்திருக்கிறார். கிருபையினால், கிருபையினால், கிருபையினால் நம்முடைய வாழ்க்கை அருமையாகிறது. அவருடைய அருமையான செட்டைகளின் கீழ் நாம் வந்திருக்கிறோம். அவருடைய செட்டைகளின் நிழல் நமக்கு நிறைவை கொடுக்கிறது. நிறைவான செட்டை என்று அதற்கு ஒரு பெயருண்டு. அந்த நிறைவான செட்டையின் கீழ் வருகிறவர்கள் அருமையான வாழ்க்கையை பெற்றுக்கொள்வார்கள். இதில் சந்தேகம் ஒன்றுமே இல்லை. சந்தேகம் இல்லாத ஒரு வாழ்க்கை. ஹல்லேலூயா. நம் ஒவ்வொருவரையும் உண்மையாக உற்சாகப்படுத்துகிற ஒரு நாமம் இருக்கிறது. அந்த நாமம் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ற உயர்ந்த நாமம். ஏன் அவர் நம் உயர்ந்த நாமம், உயர்ந்த நாமம் என்று நாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம்? நம்மை உயர்த்துகிறவர் அவர் மாத்திரமே. இந்த உலகத்தில் மனிதர்கள் ஒருவரை ஒருவர் உயர்த்த முடியாது. ஆனால் தேவனை நம்பி நாம் வாழும்போது சேனைகளின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை, அவருடைய நாமத்தை நம்பி நாம் வாழும்போது நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயமான உயர்வுகளை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். ஹல்லேலூயா. அந்த உயர்வுக்குள்ளாய் கொண்டு போகிற தேவன் இன்றைக்கு அருமையாய் நம்மை அழைக்கிறார். சேனைகளின் கர்த்தர் அவரது நாமம், உண்மை உள்ளவர் என்பது அவர் அடையாளம். அவருக்கு ஒரு அடையாளம் இருக்கிறது. அவர் உண்மை உள்ளவர், அவர் உயர்ந்தவர், அவர் உண்மையுள்ளவர். சேனைகளின் கர்த்தர் என்பது அவருக்கு ஒரு பெயராய் இருக்கிறது. அப்போ அவருடைய பெயரை, அவருடைய நாமத்தை நாம் உச்சரிக்கும் போது, அதை பாடும்போது நம்முடைய இருதயமெல்லாம் மகிழ்ச்சி அடைகிறது. நம்முடைய இருதயம் மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கைக்கு மகிழ்ச்சி வேண்டுமானால் அவரை நாம் பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா அவரை பாடும் பொழுதும் அவரை தேடும் பொழுதும் நாம எவ்வளவு வேதனையான ஒரு சூழ்நிலையில, துன்பத்துல, நெருக்கத்துல, வியாதியின் வேதனையில நம்ம இருந்தோம் என்றாலும் அவரை தேடிவிட்டு வரும் பொழுது அவைகள் எல்லாம் நம்மை விட்டு நீங்கி இருக்கும். நமக்கு ஒரு பரிபூர்ண சந்தோஷம் உண்டாயிருக்கும். ஏனென்றால் அவரிடத்துல நம்ம போகும்போது எப்படி போறோமா? போகும்போது யாக்கோபாக ஓடினேன், திரும்பும் போது இஸ்ரவேலாக திரும்பினேன். போகும்போது யாக்கோபாக ஓடினேன், திரும்பும் போது இஸ்ரவேலாக திரும்பினேன். பாதை முழுவதும் சூழ்ச்சிகள் இருந்தும் கிருபை விலகல. அவர் உண்மை என்னை சூழ்ந்ததால சற்றும் சறுக்கல. உண்மை அது அவர் நாமம், உண்மை அவர் அடையாளம், உண்மை அவர் ஆதாரம். சேனைகளின் கர்த்தர், சேனைகளின் கர்த்தர். அவர் சொல்லும் போது எப்படி நடக்கும்னு யாருக்கும் தெரியாது.
அவர் செய்த பின்பு எப்படி நடந்தது எவருக்கும் புரியாது. பாருங்க, அவர் சொல்லும் போது நம்முடைய சூழ்நிலைகளை பார்த்து இது எப்படி நடக்கும்னு நமக்கு ஒரு புரிதலே இருக்காது, நமக்கு ஒரு அறிதலே இருக்காது. ஆனா அவர் செய்து முடித்த பின்பு நம்ம அப்படி கொஞ்சம் திரும்பி பார்த்தோம்னா, இது எப்படி நடந்தது, இது யாரால் நடந்தது, இது யாரை கொண்டு நடந்தது என்று நமக்கு ஒரு வியப்பை கொடுக்கிறவர். உண்மை அது அவர் நாமம், உண்மை அவர் அடையாளம், உண்மை அவர் ஆதாரம். சேனைகளின் கர்த்தர், சேனைகளின் கர்த்தர். போகும்போது யாக்கோபு மாதிரி பாவியா போனேன், அவருடைய சமூகத்துல அமர்ந்திருந்தேன். அப்படியே அமர அமர என் பாவமெல்லாம் என்னை விட்டு நீங்குகிறது, என் வேதனை எல்லாம் என்னை விட்டு நீங்குகிறது, என் பலட்சயம் என்னை விட்டு விலகி போகிறது, கட்டுகள் எல்லாம் அறுக்கப்படுகிறது. போகும்போது யாக்கோபாக ஓடினேன். பாருங்க, அப்படியே தான் நான் ஓடி போறேன். திரும்பும் போது இஸ்ரவேலாக திரும்பினேன். போகும்போது பாவ கட்டுகளோடு போகிறேன், திரும்பி வரும்போது இஸ்ரவேலே நீ என் தாசன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லி அவர் தம்முடைய அடையாளத்தை எனக்கு வைத்து போகிறார். அதனால் நான் சொல்லுகிறேன், சேனைகளின் கர்த்தர் அவரது நாமம், உண்மை உள்ளவர் என்பது அவர் அடையாளம். அப்போ அவருடைய உண்மைக்கும் அவருடைய நாமத்திற்கும் நானும் நீங்களும் அடையாளம் என்று முத்திரையிடப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. அந்த முத்திரைக்குள்ளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் உண்மையாகவே அவருடைய செட்டையின் மறைவுக்குள்ளாய் இருக்கிறோம். அந்த செட்டையின் மறைவு நிறைவானதாய் இருக்கிறது. கிருபையினால அந்த மறைவுக்குள்ள நம்ம இருக்கிறோம். ஹல்லேலூயா. ஒரு அருமையான வசனம் பாருங்க, எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசிக்கும் போது என் இருதயம் அதற்குள்ளேயே அமர்ந்து கொண்டது. அதுல 18ஆம் வசனத்துல ஒரு வார்த்தை இருக்கிறது, இனி பாவத்தின் நிமித்தம் பலி செலுத்தப்படுவது இல்லை. நீங்களும் நானும் பாவம் செய்தா அவர் ஏற்கனவே பலியாகி விட்டாராம். இனி பாவத்தின் நிமித்தம் பலி செலுத்தப்படுவது இல்லை என்ற வார்த்தை என்னை அப்படியே கொஞ்ச நேரம் நிறுத்தி விட்டது. பழைய ஏற்பாட்டின் காலத்தில் எப்படி நடந்தது? ஒவ்வொரு பாவத்திற்கும் அவர்கள் பலி செலுத்தி பரிகாரம் தேடினார்கள்.
இல்ல, இதுல நம்ம நல்லா யோசிச்சு பார்க்கலாம். பணக்காரன் எவ்வளவு பாவனாலும் செய்வான், அப்படிதானே? பாவம் செஞ்சுட்டு வந்து பலி செலுத்திடுவான். பலி செலுத்தினோடனே பாவம் நிவர்த்தி ஆயிரும், அதோட சரி. அதான் அதே ஒரு கஷ்டப்பட்டவன், ஒரு ஏழை பாவம் செய்தான்னா அவனுக்கு ஓடி ஓடி போய் பலி செலுத்துவதற்கு அவனுக்கு ஆடு வாங்க முடியுமா? மாடு வாங்க முடியுமா? இப்படிப்பட்ட ஆடு மாடுகளையும் எல்லாம் வாங்கி பலியை செலுத்துகிறது, திரும்ப போய் பாவம் செய்கிறது தான் நடந்து கொண்டே இருந்தது. இதுலயே நீங்க பாத்தீங்கன்னா அங்கே ஒரு இடத்துல அழகா சொல்லுங்க, 11ஆம் வசனத்துல, ஒரே வித பலிகளை அநேகம் தரம் செலுத்தி வருகிறவனாகும் ஆசாரியன் நிற்பான் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. ஒரே வித பலியை ஒரு நாளைக்கு எத்தனை தரமோ அவன் செலுத்த வேண்டியது இருக்கு. ஏன்னா எவ்வளவு ஜனங்கள் இருக்கிறாங்க. ஒரே பாவத்தை செய்துட்டு ஒரே மாதிரி பலிகளை செலுத்துவதற்கு வரும் ஜனங்கள் என்ன செய்வாங்க? வந்து நின்று கொண்டே இருப்பார்கள். அப்ப அந்த ஆசாரியனுக்கு உட்கார்றது கூட நேரம் இல்ல, பலி செலுத்தி கொண்டே இருக்கணும். பாவம் செய்கிற ஜனங்கள் வந்து வரிசையில நின்று பலி செலுத்த செலுத்த அந்த ஆசாரியன் நிற்பான். ஆனா இந்த மகா பரிசுத்தமான ஆசாரியரோ உங்களுக்காகவும் எனக்காகவும் ஒரே பலியாக தன்னை ஒப்பு கொடுத்து இன்றைக்கு பிதாவினுடைய வலது பார்சத்தில் உட்கார்ந்திருக்கிறார். நம்மை அமர பண்ணுகிற கர்த்தர், நம்மை அமர்ந்திருக்க செய்கிற கர்த்தர். இனி பாவம் நம்மை ஆண்டு கொள்ளாதபடிக்கு ஒரே பலி, இனி பாவத்தின் நிமித்தம் பலி செலுத்தப்படுவது இல்லையே. ஏன்னா அவைகள் மன்னிக்கப்பட்டது உண்டானால், அப்ப மன்னிக்கப்பட்டது உண்டானால் மன்னிப்பு என்ற ஒன்றை பெற்று தருவதற்காகத்தான் இந்த 19ஆம் வசனத்துல அவர் நமக்காக, அவருடைய ஏம் என்னன்னா, சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு எல்லாரும், நம்ம எல்லாரும் எங்க போகணும்? பரிசுத்த ஸ்தலத்திற்குள் கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டும் என்பதுதான் தேவனுடைய திருவுள சித்தமாயிருக்கிறது. அப்ப எல்லாரையும் கொண்டு போய் ஒரு இடத்துல சேர்க்கணும்னு ஒரே ஒருவர் ஒரே தரம் பலியிடப்பட்டார், அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதாவது வெளிப்பிரகாரம், உட்பிரகாரம், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம். இப்ப எல்லாரும் எங்க கொண்டு போய் சேர்க்கணும்னு அவர் நினைக்கிறாரு? பரிசுத்த ஸ்தலத்திற்குள் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதனாலதான் இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால், தொடர்ந்து இருக்கு வசனம், அதுல பார்க்கலாம். அப்ப அவருக்கு என்ன இருக்கிறதுனா, எல்லாரும் எங்க வரணும்? பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள. இன்றைக்கு வெளிப்பிரகாரத்திலிருந்து அவரை வழிபடுகிறவர்கள் இருக்கிறார்கள், உட்பிரகாரத்திற்கு வந்து வழிபடுகிற ஒரு கூட்டம் இருக்கிறது, பரிசுத்த ஸ்தலத்துக்குள் வருகிற ஒரு கூட்டம் இருக்கிறது. ஆனா மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் கூட்டமாய் ஜனங்கள் நிற்க முடியாது. யார் மாத்திரம்தான் இருக்க முடியும்?
தேவனும் நானும், தேவனும் நீங்களும். இதுதான் மகா பரிசுத்த ஸ்தலத்தின் அனுபவம். ஆனா இங்க பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளே ஜனங்கள் கொண்டு வரப்பட வேண்டும். முதலாவது அதற்குள்ள கொண்டு வரப்பட்டாதானே மகா பரிசுத்த ஸ்தலத்தை ருசிக்கணுங்கிற ஒரு ஆசை ஜனங்களுக்குள்ள வரும். அப்போ பரிசுத்த ஸ்தலத்துல உட்பிரவேசிக்கணும்னா பாவம் இல்லாதவன் தான் உட்பிரவேசிக்க முடியும். மன்னிக்கப்பட்டவ பாவிக்காக பரலோகம் இன்றைக்கு ஆயத்தப்படுத்தப்பட்டு இருக்கிறது. மன்னிக்கப்பட்ட பாவிகளின் இடம்தான் பரலோகம். அப்போ பாருங்க, அவங்க எல்லாரும் எங்க வர வேண்டியது இருக்கு? பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளே. அதற்காக ஒரு சரீரம் பலியிடப்பட்டது. தனது மாம்சமாகிய திரை, நமக்கும் பிதாவுக்கும் இடையில ஒரு திரை விழுந்திருக்கிறது. அந்த திரை இந்த மாம்சத்தினால் வந்த திரை. மாம்சம் பாவம் செய்கிறது. ஆதாம் ஏவாள் இருவரும் பாவம் செய்தார்கள் என்று ஈஸியா நம்ம என்ன செஞ்சிடறோம், சொல்லிடுறோம். உண்மையாகவே பிதாவுக்கும் ஜனங்களுக்கும் இருந்த தொடர்பை புதுப்பிக்கும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய மாம்சத்தை கிழிக்கிறதற்கு ஒப்பு கொடுத்தார். ரெண்டு இடம் பக்கத்துல பக்கத்துல இருக்கு, நடுவில் ஒரு திரை போட்டாச்சுன்னா அங்க நடக்கிறது இங்க தெரியாது, இங்க நடக்கிறது அங்க தெரியாது. இப்படிதான் மறைக்கப்பட்டு இருந்தது. பிதாவினுடைய சமூகம் மறைக்கப்பட்டதா இருந்தது. அந்த சமூகத்தை ஜனங்களுக்கு பிரத்யட்சமாய் தெரிய வேணும்னா அங்கே ஒரு பலி செலுத்தப்பட வேண்டியது அவசியமா இருந்தது. அது எப்படி மறைக்கப்பட்டிருந்ததுன்னா, பாவம் என்கிற மூடுதிரை அங்கே விழுந்திருந்தது. அக்கிரமம் என்ற மூடுதிரை அங்கே விழுந்திருந்தது. அந்த மூடு திரை என்பதை என்னன்னு பார்ப்போம்னா, ஏசாயா தீர்க்கதரிசி அதை அழகா எழுதுகிறான். அதுதான் ஒரு பிரிவினை. ஏசாயா 59ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. அப்போ அங்க பிரிவினையாகிய ஒரு திரைச்சீலை அங்கே மறைந்திருக்கிறது. யாருக்கும் நமக்கும் இடையில, பிதாவுக்கும் உங்கள் பாவங்கள் உங்கள் அக்கிரமங்கள் அவருக்கும் நமக்கும் இடையில பிரிவினையை உண்டாக்கி இருக்கிறது. பிரிந்திருந்த நாம், இப்ப ரெண்டு பேர் பிரிந்திருக்கிறாங்க, அவர்கள் கூடிக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் அழகா சொல்வாரு, ஐக்கியமா இருக்கிறதா ஆண்டவருக்கே பிடிக்கும். ஆண்டவர் சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது. அழகாய் வேத வார்த்தைகள் ஒருமித்து வாசம் பண்ணுகிறத ஐக்கியத்தை குறித்து அதிக அதிகமாய் பேசும். அப்போ ஆண்டவரும் பிரிந்திருக்க விரும்புவாரா? ஐக்கியத்தை விரும்புகிற ஆண்டவர், நம்மோடு கூட ஒருமனமாய் இருக்க விரும்புகிற தேவன், நம்மோடு கூட ஐக்கியமாய் விரும்புகிற கர்த்தர் அவர். அதனாலதான் அந்த பிரிவினையாகிய நடுச்சுவரை உடைக்கும்படிக்கு அவர் விரும்பினார். பிரிவினையா என்ன இருக்குது? ஒரு நடுச்சுவர் இருக்கிறது, ஒரு திரைச்சீலை இருக்கிறது. அது உடைக்கப்பட வேண்டும், அது கிழிக்கப்பட வேண்டும். அப்போ இவர் தன்னுடைய சரீரத்தை அவர் மாம்சத்துல வந்து இந்த மாம்சத்துல செய்த பாவத்தின் நிமித்தம் உண்டான அந்த திரையை, நமக்கும் பிதாவுக்கும் இடையில உண்டான அந்த மறைவை அவர் கிழித்தார். அவருடைய சரீரம் கிழிக்கப்பட்டது. அப்ப ஒரு சரீரம் கிழிக்கப்படும் பொழுது அங்கே ஒரு பாதை தெரிகிறது. பாதை தெரியாம மனுஷன் அப்படியே மிரண்டு போய் உட்கார்ந்து இருக்கிறான். எப்படி தேவனை நான் பெற்றுக்கொள்ள முடியும்? எப்படி பிதாவை நான் அணுக முடியும்? பாதை தெரியல. பாதை தெரியாத இடத்துல நமக்கு ஒரு பாதையை உண்டு பண்ண வந்தவர் தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. வழி என்றால் எது? அது ஜீவ வழி. வழி காட்டிட வந்தவர் யார்? அவர் இயேசு. வழி காட்டிட வந்தவர் யார்? அவர் இயேசு. அப்போ வழி காட்டிட வந்தவர் தான் இந்த மாம்சத்தை கிழிக்க ஒப்பு கொடுத்தார். அந்த திரை கிழிக்கப்படுகிறது. திரை கீழிருந்து மேலாக கிழிந்ததா, மேலிருந்து கீழாக கிழிந்ததா? திரை மேலிருந்து கீழாக கிழிக்கப்பட்டது. வானத்திலிருந்து அனுப்பப்பட்ட வானாதி வானவர் அனுப்பின மண்ணானவராய் வந்து மண்ணுக்குரிய சாயலை தரித்த அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திரையாகிய இந்த சரீரம் கிழிக்கப்பட்டது. அப்போ இனி பாவம் செய்கிற இந்த சரீரம் செத்து அநேகர் நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு நீங்கள் மரித்தீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எதுல மரித்திருக்கிறோம்? ஞானஸ்நானத்தின் மூலமாய் நீங்கள் மரித்தீர்கள். இப்பொழுது நீதிக்கு பிழைத்திருக்கிறோம். நீதியாகிய கிறிஸ்துக்குள்ளாய் நாம் எல்லாரும் பிழைத்து வந்திருக்கிறோம். அப்போ ஒரு இடத்துல மரிக்கிறோம், ஞானஸ்நானத்துல நம்ம மரிச்சிட்டோம். எதற்கு? பாவத்திற்கு மரித்து விட்டோம். இயேசு கிறிஸ்துவின் சரீரம் ஒவ்வொருவரையும் பரிசுத்த ஸ்தலத்தில் கொண்டு போய் சேர்க்கிறதற்காக இந்த சரீரம் மரணத்தை சந்தித்தது. இனி இந்த சரீரத்தில் இருக்கிற ஒரு ஒரு ஜனமும் மீட்கப்படும்படிக்கு இந்த சரீரத்தை அவர் கிறிஸ்துவின் சரீரம் ஒப்பு கொடுக்கப்பட்டது. நமக்கு ஒரு பாதையை, ஒரு வழியை அந்த சரீரமாகிய திரை கிழிக்கப்பட்டது நிமித்தமாய் நம்ம ஈஸியா என்ன பண்றோம்? நடந்து போகிறோம். எப்படி ஈஸியா நடந்து போகிறோம்? செங்கடல், செங்கடல் அவர் சொல்ல ரெண்டாய் நின்றது, பெரும் கோட்டை ஒன்று தாரை மட்டமானது. ஹல்லேலூயா. அப்படி பாடுறோம் பார்த்தீங்களா? எவ்வளவு அருமையான பாடல். ஏனென்றால் அவர் ஜீவனுள்ளவர், அவர் ஜீவ மார்க்கத்தை நமக்கு தெரிவிக்கிறவர். நமக்குள்ள இந்த ஜீவன் இருக்கிறது, நமக்குள்ள நித்திய ஜீவன் இருக்கிறது. அது பொங்கி பெருகி ஓடுகிற ஒரு நதியாய் ஓடிக்கொண்டு இருக்கிறது. ஹல்லேலூயா. அந்த ஜீவ மார்க்கம், மார்க்கம் என்றால் வழி. அந்த வழியை காண்பிக்கிறதற்காகத்தான் இந்த திரைச்சீலை கிழிக்கப்பட்டது. அது புதிதும் ஜீவனுமான மார்க்கம், அது புதிதான வழி, அது ஜீவனுள்ள வழி.
செங்கடல் அடைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பக்கம் பார்வோனின் சேனை திரண்டு வருகிறது. முன்ன பார்க்கும்போது பெரிய கடல், எப்படி போக முடியும்? வழியே இல்லாத இடத்தில் வழி உண்டாக்குகிற கர்த்தர் நமக்கு இருக்கிறார் என்று நிரூபணம் பண்ணின பிதாவாகிய தேவன், அதை போலவே இன்றைக்கும் தேவாதி தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்கிற திரையின் வழியாக பாருங்க, தமது மாம்சமாகிய திரையின் வழியாக புதிதும் ஜீவனுமான மார்க்கம் என்றால் வழி, வழியை நமக்கு உண்டு பண்ணினபடினால் நமக்கு ஒரு வழி உண்டு பண்ணப்பட்டு இருக்கிறது. அந்த வழியின் வழியாக நம்ம போகும்போது திசை கெட்டு போவது இல்லை. வேதம் அழகாய் சொல்லுகிறது. ஏசாயா 35 ஒரு வசனம் இருக்கிறது, நீங்கள் பேதையராய் இருந்தாலும் திசை கெட்டு போவதில்லை. நாங்கள் பேதைகள், ஒண்ணுமே தெரியாது, எனக்கு அறிவு கிடையாது, ஞானம் இல்லை, புத்தியும் இல்லை, நான் எப்படி எந்த வழியில போக போறேன்னு சில காரியங்களுக்காக நீங்க முழிச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. எப்படி நாங்க இதை போய் செய்கிறது? இன்னைக்கு கூட அந்த மாதிரி ஒரு காரியத்தை நாங்க இன்னைக்கு காலையில வந்த ஒரு ஃபோன் கால் மூலமா நாங்க பேசிக்கொண்டு இருந்தோம். இதற்கு என்ன வழி என்று தெரியவில்லையே, என்ன முடிவு எடுப்பது என்று தெரியல. இப்போதும் வாழ்க்கைக்கான வழி தெரியல. திருமண காரியத்துல முடிவெடுக்கிறதற்கு எப்படி முடிவெடுப்பது என்று தெரியல. எந்த மாப்பிள்ளைக்கு முடிவெடுப்பது, எந்த பெண் நமக்கு சரியா இருப்பாள் என்று முடிவெடுக்கிறதுன்னு தெரியல. ஆனா முடிவெடுக்கிறதற்கு ஒரு வழி இருக்கிறது. கிறிஸ்து தேவ சமூகத்துல போய் அமர்ந்து விடுங்கள். குழப்பமில்லாமல் முடிவெடுக்க வேண்டுமானால் அது ஒரே சமூகம், இயேசு கிறிஸ்துவானவருடைய சமூகம் தான். அங்க போய் உட்கார்ந்துட்டோம் சொன்னா குழப்பம் இல்லாமல் முடிவெடுக்க முடியும். ஏன்னா அது புதிதான ஒரு வழி, ஜீவனுள்ள ஒரு வழி அது நமக்கு காட்டும். பேதையா நின்றுகிட்டு இருக்கோம்ல, நமக்கு வழி தெரியலல்ல. அப்போ வழி தெரியலன்னா நம்ம கையை பிடிச்சி யாராவது நடத்திட்டு போனா எப்படி இருக்கும்? அப்படி வந்து நம்மை நடத்துகிறவர் பரிசுத்த ஆவியானவர். சுத்தமுள்ள தேவன் சுத்தமான வழியிலே நம்ம நடத்துவார். அது பரிசுத்த பாதையாயிருக்கும். தீட்டுள்ளவன் அதில் உட்பிரவேசிப்பது இல்லை என்று சொன்னது போல, தேவையற்றவர்களுடைய வழியிலே உட்பிரவேசியாதபடிக்கு, தேவையற்றவர்கள் நம் வழியிலே குறுக்கிடாதபடிக்கு அவர் உண்மையுள்ள நாமத்தை உடையவர் என்பதனால அந்த வழியை நமக்கு தெளிவாய் காண்பிப்பார். நாட்களை குறித்து கொள்ளுங்கள், தீர்மானம் பண்ணுங்க. இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, நான் ஒரு 3 நாட்களை உங்க சமூகத்துல அமர்ந்து கழிக்க போகிறேன். புசித்தலும் குடித்தலும் எனக்கு எப்படி அது அமையும்னு தெரியலன்னு சொல்லி ஒப்பு கொடுங்க. புசிக்கணும்னு கர்த்தர் சொன்னா புசிச்சுட்டு உட்காருங்க. இல்ல புசிப்பும் குடிப்புமே எனக்கு அறியாம இருக்குதுன்னு சொன்னா அப்படியே தேவ சமூகத்துல உட்காருங்க. 3 நாட்கள், 7 நாட்கள், 21 நாட்கள் நீங்கள் முன் குறித்து தேவ சமூகத்தில் உண்மையாய் அந்த காரியத்தை குறித்து அமர்ந்திருப்பீர்கள் என்றால் குழப்பமில்லாத ஒரு வழியை அவர் காண்பிக்கிறவராயிருக்கிறார். வழி இல்லாத இடத்தில் வழியை உண்டு பண்ணுகிற கர்த்தர் உங்களுக்கும் அப்படி ஒரு வழி காட்டுகிற தேவனாய் இன்றைக்கு அவர் வந்திருக்கிறார். ஹல்லேலூயா.
ஏன்னா அந்த மார்க்கத்தின் வழியாய், அந்த வழியாய் நம்ம பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம். ஒரு வழியில போகணும்னா பொது வழியில எல்லாரும் போகலாம். குறிப்பிட்ட குடும்பங்கள் இருக்கிற வீடுகள் கட்டி வைத்திருக்கிற வழியில போகணும்னா குறிப்பிட்ட நபர்கள் தான் போக முடியும், எல்லாரும் போக முடியாது. எல்லாருக்கும் அது பொது வழி அல்லன்னு எழுதப்பட்டிருக்கும். பொது வழியா தான் எல்லாரும் போக முடியும். பொது வழி இல்லாத இடத்துல எல்லாரும் போக முடியாது. அப்போ குறிப்பிட்டவர்களுக்கு ஸ்பெஷலாக உள்ள இடங்களுக்குள்ள நம்ம போகணும்னா ஸ்பெஷலாக உள்ளவங்க மட்டும்தான் போக முடியும். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நமக்கு ஒரு தைரியம் இருக்கு. எதுக்கு? அந்த புதிய வழிக்குள்ள, அந்த ஜீவனுள்ள வழிக்குள்ள நம்ம போகணும்னா அங்க ஒரு மார்க்கம், அங்க ஒரு வழி இருக்கிறது. அந்த வழியாய் போகணும்னா நமக்கு ஒரு தைரியம் வேணும். தைரியம். ஏன்னா இது என் வீடு, என் வீட்டில் உள்ள வழியில நான் எப்படி போக முடியும்? தைரியமாய் போக முடியும். இயேசு கிறிஸ்து தம்முடைய ரத்தத்தை சிந்தினபடினால அந்த வழியில போகிறதற்கு நமக்கு தைரியத்தை கொடுத்திருக்கிறார். தைரியம் வேணும். அப்போ அப்படிப்பட்ட தைரியத்தை கொடுத்த கர்த்தர் இந்த சரீரத்தின் மீட்பை குறித்து அவர் நிறைய நமக்கு பேசி இருக்கிறார். இந்த சரீரத்துல ஒரு மீட்பு வேணும். நம்முடைய அக்கிரமங்கள் பிரிவினை உண்டாக்கி இருக்கிறது. இந்த பிரிவினையாகிய நடுச்சுவரை உடைத்து என்ற வார்த்தை எபேசியர்ல வருகிறது. அப்ப அந்த வழியை நமக்கு அவர் கொடுத்த, எப்படி கொடுக்கிறார்? தன்னுடைய மாம்சத்தை கிழிக்க ஒப்பு கொடுத்து அந்த வழியா நீ போ, இரத்தத்தை கொடுத்து இரத்தத்தின் நிமித்தம் தைரியம் உண்டாக்குகிற தேவன். பழைய ஏற்பாட்டின் காலம் வேற, புதிய ஏற்பாட்டின் காலமே வேற. பழைய ஏற்பாட்டுல தண்டனை, பழைய ஏற்பாட்டுல எப்போதுமே பலி செலுத்துதல். இங்க அப்படி இல்லை. அங்கே நின்று கொண்டிருந்தான் ஆசாரியன், இங்கே மகா பிரதான ஆசாரியர் பிதாவின் வலது பார்சத்துல அமர்ந்திருக்கிறார். பிரியமான பிள்ளைகளே, ஹல்லேலூயா. அதே போல ரோமர் 8ஆம் அதிகாரத்துல 23ஆம் வசனம் பாருங்க. ஆவியின் முதற் பலன்களை பெற்ற நாமும் கூட நம்முடைய சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரம் வருகிறதற்கு காத்திருக்கிறோம். சரீர மீட்பு மிகவும் முக்கியமாய் இருக்கிறது. சரீரத்துல ஒரு பெரிய விடுதலை நமக்கு இருக்கும். இப்ப நமக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, வியாதி வந்துருச்சு, ஏதோ ஒரு டிசீஸ் வந்துச்சு, ஒரு சிக்னஸ் வந்துருச்சு, ஒரு சிக்னஸ் ஈவன் ஒரு ஃபீவர் வந்துச்சுன்னா கூட நம்ம வேலைகளை நம்ம ரெகுலராக செய்ய முடியாது. ஈவன் நம்மளால உட்கார்ந்து ஆழமா பைபிள் வாசிச்சு தியானம் பண்ண முடியாது. தேவ சமூகத்தில் உட்கார்ந்து அப்படியே நம்மை மறந்து ஜெபிக்க முடியாது. மகா பரிசுத்த ஸ்தலத்தின் அந்த அந்த அனுபவத்தை நம்ம அனுபவிக்க முடியாது. காரணம் என்னன்னா, ஏதோ ஒரு விதமான வலி, ஏதோ ஒரு விதமான வேதனை நம்முடைய சரீரத்தில் இருக்கும்போது சரீரம் மீட்கப்படலை. நம்முடைய சரீரம் இன்னும் மீட்கப்படலை. வியாதிக்குள்ள அது பிடிக்கப்பட்டு இருக்கிற வியாதி என்ற சிறையிருப்புல அது இருக்குது. அப்ப இந்த வியாதி என்கிற சிறையிருப்பை உடைப்பதற்கு ஆண்டவர் அழகா சொல்ற சரீர மீட்பு, இது ஒரு புத்திர சுவிகாரம். அப்ப அந்த புத்திர சுவிகாரத்தை நாம் இன்னும் சரியாய் அனுபவிக்க முடியவில்லை. இதை அனுபவிக்க முடியாம தான் ஆங்காங்கே அசுத்த ஆவிகளும் பிசாசின் கிரியைகளும் சரீரத்தை தொட்டு கொண்டு இருக்கிறது. ஆனா இந்த சரீர மீட்பாகிய இந்த புத்திர சுவிகாரத்தை நாம் முழுமையாய் அனுபவிக்கும்படிக்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள ஊற்றப்படுகிறார். காரணம் என்ன? திரைமறைவில் வைக்கப்பட்டிருந்த அத்தனை ஆசீர்வாதங்களும் அந்த திரை கிழிக்கப்பட்டபடினால் நமக்கே அது சொந்தம். திரைமறையில் வைக்கப்பட்டிருந்த ஆசீர்வாதங்கள் அத்தனையும் நமக்கு சொந்தமாய் தந்திருக்கிறார். அது புத்திர சுவிகாரமாய் இருக்கிறது. காரணம் என்ன? அவர் உண்மை உள்ளவர், அவர் உண்மை உள்ளவர். சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம், உண்மை உள்ளவர் என்பது அவருடைய அடையாளம். அப்போ அவர் அந்த அடையாளத்தின்படி இன்றைக்கும் அவர் சொல்லுகிறார், இனி நீ பலி செலுத்த வேண்டுவது இல்லை. ஆனா ஒண்ணே ஒண்ணுங்க, பலி செலுத்துவது வேண்டியது இல்லைன்னு நம்முடைய இஷ்டத்துக்கு நம்ம வாழ முடியாது. காரணம், இந்த சரீர மீட்பை பெற்று தந்தது ஒரு சரீரம். அந்த சரீரம் எனக்காக கிழிக்கப்பட்டு இருக்கிறது என்ற நினைவு நமக்கு வேணும். அதனாலதான் அவர் சொன்னாரு, என் மரணத்தை நினைவு கூறுங்கள். அவருடைய மரணத்தை நம்ம நினைவிலே வச்சிருக்கணும்ன்றாரு. எதற்காக? நீ இந்த தவறை செய்யக்கூடாது என்பதற்காக நான் மரித்தேன், மரித்தேன், ஆனால் சதா காலங்களில் இப்போது உயிரோடு இருக்கிறேன். அப்ப இந்த தவறை செய்யாம அனு தினமும் நம்மை சரிப்படுத்தும்படிக்கு தினந்தோறும் நம்மை நாமே சரிப்படுத்தணும். நம்முடைய வார்த்தைகள்ல தவறுகிறோம், நம்முடைய குண சுபாவங்கள்ல தவறுகிறோம். ஆனா அதை தினந்தோறும் நம்மை நாமே நம்மை சரிப்படுத்தி கொண்டே வர வர நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் அவரோடு கூட இணைக்கப்பட்டவர்களாய் எப்பொழுதும் இருப்போம் என்பது சந்தேகமே இல்லை. ஒன்று மாத்திரம் நினைவுல வைக்கணும், எனக்காக ஒரு சரீரம் கிழிக்கப்பட்டது, எனக்காக ஒரு சரீரம் சிலுவையில தொங்கினது, எனக்காக ஒரு சரீரம், எனக்காக ஒரு சரீரம் சிலுவையிலே தொங்கினது, எனக்காக ஒரு மாம்சம் முழுவதுமாய் கிழிக்கப்பட்டு நான் எங்க எங்க போகக்கூடாதுன்னு பிசாசு தடை வைத்திருந்தானோ, என்னுடைய ஆசீர்வாதத்தின் வாசல்களை பிசாசு பூட்டி இருந்தானோ, அந்த வாசல்களை எல்லாம் திறக்கும்படிக்கு அந்த சரீரமாகிய திரையின் வழியாய் இயேசு கிறிஸ்து எனக்கு புதிய ஜீவனுள்ள மார்க்கத்தை உண்டு பண்ணி என்னை தைரியமாய் நடக்க பண்ணிவிட்டார். என்னுடைய ஆசீர்வாதங்களை இனி நான் சுதந்திரித்துக் கொள்ளுவேன், நான் சுதந்திரித்துக் கொள்வேன். என்னால் சுதந்திரித்துக் கொள்ள முடியுங்கிற நம்பிக்கை நம்முடைய ஒவ்வொருவருக்கும் வரணும். தனிப்பட்ட விதத்துல வரணுங்க. ஒவ்வொருவருக்குள்ளும் தனிப்பட்ட விதத்துல ஒரு நம்பிக்கை உண்டாகிறதா? நம்முடைய அவ நம்பிக்கைகள்லாம் மாறட்டும். அவர் எனக்குள்ள வாழ்கிறார், எனக்காக மரித்தார், எனக்காக உயிர்த்தார், எனக்குள்ள அவர் தம்முடைய வல்லமையை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதுதான் புதிய ஜீவனுள்ள மார்க்கம், அழிவே இல்லாத ஒரு வழி. பாருங்க, நீதியின் பாதையில் ஜீவன் உண்டு, அதில் மரணமில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீதியாகிய கிறிஸ்துவின் வழியில நம்ம போகும்போது மரணம் இல்லை, அது ஜீவனுக்குரிய வழியா இருக்கிறது. நம்ம எல்லாரும் அதில் பாதாளத்துக்குள்ள போகிற வழிக்குள்ளதான் நம்ம நின்று கொண்டிருந்தோங்க. யாருமே ரொம்ப நல்லவங்களா பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாய் வாழவே முடியாது இந்த வாழ்க்கை, இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில. ஆனா இந்த ஜீவன் நமக்காக கொடுக்கப்பட்டதுனால இன்றைக்கு நீங்களும் நானும் அவருடைய நீதியை தரித்தவர்களாய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அவருடைய நீதிக்கு அடையாளங்களாய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அவருடைய உண்மைக்கு அடையாளங்களாய் நாம் நின்று கொண்டு இருக்கிறோம். தேவ ஆவியானவர் நம்முடைய ஒவ்வொருவரோடும் கூட அவர் இடைபடும்படிக்கு நம்மை நாமை தாழ்த்தி அர்ப்பணிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்முடைய மாம்சமாகிய திரையின் வழியாய் உட்பிரவேசிக்கும்படிக்கு ஒரு புதிதான மார்க்கத்தை எங்களுக்கு தந்தீரே ஆண்டவரே. நாங்கள் சிந்திக்க முடியாதபடிக்கு ஆண்டவரே அவ்வளவு ஒரு பெரியதான ஒரு வழி கர்த்தர் எங்களுக்காக நீர் ஆயத்தப்படுத்தி வைத்து அந்த வழியாய் வரும் பொழுது நாங்கள் எல்லாரும் பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள இணைக்கப்படுவோம் என்ற நம்பிக்கையில ராஜா ஆண்டவரே அந்த தைரியத்தை உங்க ரத்தத்தின் வழியா எங்களுக்கு கொடுத்திருக்கிறீங்க ராஜா, உமக்கு நன்றி. இந்த நாளிலும் வாழ்க்கையில முடிவெடுக்க முடியாதபடி, என்ன டெசிஷன் எடுக்கணுங்கிறது தெரியாதபடி வழியிலே விழித்து கொண்டு இருக்கிற பேதேரா இருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் அந்த வழிகளை நீர் காண்பிக்க போகிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். பெரிய காரியங்களை செய்தருளுங்க. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.